வீட்டுல அப்பா சொல்லி கொடுக்க மாட்டாரு, நான் பாடுறதை கேட்பாரு.
ஓ!
இப்பெல்லாம் நல்லா பாட ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் எங்க பா எங்க பா தாத்தாவுக்கு காது கேட்கல பாவம், நீ பாடுறது நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, கிண்டல் பண்ணுவாங்க எல்லாரும்.
ஐயய்யோ! புரியுது, புரியுது, புரியுது.
நான் பாடிட்டு இருப்பேன் எப்பவுமே, இருபத்தி நாலு மணி நேரம் நமக்கு பாட்டு தாங்க. ஐயா பாட்டு கேட்டுட்டே இருப்பேன். காலையில எந்திரிச்சதுலேருந்து நைட் தூங்குற வரைக்கும் ஐயா பாட்டு தான்.
அப்பாக்கு சினிமா நண்பர்கள் யாரு இருந்தா அப்பாக்கு?
சினிமா நண்பர்கள் இங்கதான் எம் எஸ் விஸ்வநாதன் வருவார் எப்பவும். அதான் வந்து பேசிட்டு இருப்பாரு.
இந்த வாடா போடா ஃபிரெண்ட் அப்படின்னு யாராவது இருந்தாங்களா அப்பாக்கு? அப்பா எல்லார்கிட்டயும் வாங்க போ
வாடா போடான்னு யா வாங்க போங்க தான் எல்லாரும் சொல்ல, வாடா போடா சொல்றவங்க யாரும் இல்லைங்க. அப்பா வேணா சொல்லியிருக்காரு, இந்த கணேசன் தான் சொல்லுவார்.
ஆ அதான் சார்.
அவன் அவன் தான் திட்டு வாங்குறதும் அவர் தான் வந்து திட்டு வாங்கிட்டு தான் போவார்.
<laughs>
எம் எஸ் அண்ணன் அனுப்பிச்சிருக்காருன்னு சொன்னப்புறம் தான் அமைதியாவார். என்னன்னா எங்கடா வந்த, எதுக்கு வந்த, நான் தான் பாடுறது தப்புன்னுட்டாரு, எதுக்கு இப்ப வர்ற நீ அப்படின்னு சொன்னார். இல்லை ஐயா, ரெண்டாவது தடவை திரும்ப ஒரு சான்ஸ் வாங்க ஐயா அப்படின்னு வந்து போப்பார். போடா போடா வர்றேன் போடா அப்படின்னு சொல்லிட்டு போவார். அப்புறம் கிளம்பி போவார். <laughs>